மர்மோளா மர்மோளா.
ஏனுங்க தே கூப்பிட்டியலா?
ஆமாம் மருமோளே, மாடு கத்திக்கிட்டே திரியுது. சரி ரெண்டு வைக்கோலை எடுத்து போட்டு வா, அதுவும் பசியில் கிடக்கும். நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டா அதுக்கு பசியில் இருக்காதா?
சரி தே சரி தே, போயிட்டு வரேன்.
என் மருமோளை வீட்டில் தான் பட்டுச்சல அம்பிட்டு கிடக்கே, ஒன்று கூட கட்ட மாட்டேக்கே. ஏன் மருமோளை நீ மட்டும் இப்படி இருக்க? வெளியே தெருவில் போய் பார்த்தா சல்லு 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 சல்லுன்னு அப்படியே காலில் கொலுசை ஓட்டுக்கிட்டு கையில் அப்படியே வளையல் அப்படியே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீ என்ன மருமோளை இப்போ கூட சல்லு சல்லுன்னு கேட்குது வர மருமோளை. நீ என்ன மருமோளை, ஒரு தடவை கூட நீ அப்படி சேலையை கட்டி நல்லா புது பொண்ணு மாதிரி இருந்ததே இல்லை மருமோளை. கிளவிய கூட அப்படி கட்டிக்கிட்டு தெரியுதுங்க. என்ன மருமோளை நீ?
எத்தே விடுங்க தே, நான் அப்படிலாம் தெரிய மாட்டேன் தே. எங்கள் அம்மா வீட்லேயும் இப்படி தான் கல்யாணம் பிடிச்சாலும் இப்படி தான் பேண்ட்டு சட்டையே போட்டு தெரிய வேண்டியதான். நம்ம சின்ன பொண்ணு மாதிரி இருக்கணும், அப்படியே அலப்பிக்கிட்டு சீன் போடுற மாதிரிலாம் இருக்க மாட்டேன் தே.
என் மருமகனா மருமக தான். என் மருமக எம்பிட்டு நல்லவளா இருக்கா, சீன்லாம் போட மாட்டான்றா. ஆனால் இப்போ போக போக தான் தெரியும் சீன் போடுறாளா இல்லை பேண்ட் போடுறாளான்னு. சரி மருமோளை, நீ பூனஞ்சலையாவது கட்டு, அப்போ தானே உன் முகம் லட்சணமாக இருக்கும். பேண்ட்டு சட்டியே போட்டது எனக்கு பிடிக்கல மருமோளை. சரி மருமோளை, நீ போய் மாடுக்கு ரெண்டு வைக்கால் எடுத்து போட்டு வா, சரியா? அது மாடு கத்திக்கிட்டே திரியுது.
ஆ சரிங்க தே சரிங்க தே.
மருமகளுக்கு கொஞ்சம் வயசு தானே ஆயிருக்கு, போட்டுட்டு திரியட்டும் கொஞ்சம் ஹாயா. கொஞ்சம் வயசானக்கப்புறம் அவள் சேலையை கட்டிக்குவா. நம்ம அப்படிலாம் இருக்க வேண்டியது இப்படி ஆயிட்டோம். நம்ம சின்ன பிள்ளையிலையும் பேண்ட்டு சட்டை போடதே இல்லை. நான் நல்லா பாவாடை இல்லாட்டி கெவுன் தான் போட்டு திரிவோம். நம்ம மருமக பேண்ட்டு சட்டையை போட்டுட்டு அப்படியே போகிறா. சரி சின்ன வயசு தானே ஆகுது, நம்மள மாதிரி ஆனதுக்கப்புறம் நல்லா சேலையை கட்டிட்டு தானே இருக்க போகிறா, இருக்கட்டும் ஹாயா.
ஏத்தே ஓடியாத்தே மாடு.
என்ன மருமோளே மாடு இப்படி கோவத்தோட வருது? மருமோளே எதுக்கு மருமோளே இப்படி இந்த மாடு ஓடி வருது?
எத்தே உங்களால தேவை எல்லாமே. எத்தே எல்லாம் உங்களால தேவை. நீங்க தானே ரெண்டு வைக்கால் மட்டும் போட்டு வா ஓடியா அப்படின்னு சொன்னீங்க. போய் போட்டா அந்த மாடு என்ன நினச்சிச்சு தெரியலதே, வந்து முட்டை வருதுதே ஓடியாகுதே.
அடே சண்டாளி, அட கூறு கட்ட குப்பாயி, என்னடி இப்படி பண்ணி விட்ட? நான் சும்மா வாயில வந்துடுச்சு, சும்மா இப்ப ஒரு பேச்சுக்கு ரெண்டு எடுத்து போட்டு வாடி சொன்னா எப்படி பண்ணிட்டேடி? இப்போ நம்மள தானே முட்டை வருதுடி, அது கோவம் வர்றதாட்டி. ஐயோ ஓட்டு பக்கத்துல வந்துருச்சுடி. இது லைட்டா திரும்பி பாப்போம், கிட்ட வந்துருச்சானு. அடே ஓடுடி ஓடுடி, கிட்ட வந்துருச்சான்னு வாங்கணும்டி. அடியே கூறு கட்ட குப்பாயி குப்பாயி, என்னடி பசுமாட்டுக்கு போய் ஓடிக்கிட்டு இருக்க? என்ன இன்ன வரைக்கும் மாடு பெரிய கொம்பா இருக்கும்னு நினச்சிக்கிட்டு ஓடியாரேன், என்னையே மெண்டல் ஆக்கி விடுவா போல. எடியே இது பசுமாடுடி, பசுமாடுக்கும் மாடுக்கும் வித்தியாசம் தெரியாதா? ம் பசுமாடா இருந்தாலும் கொம்பு பெருசா இருந்துச்சுன்னா பரவாயில்ல, அது கொம்பும் இல்லை ஒன்றும் இல்லை, இதுக்கு போய் பயந்து ஓடிக்கிட்டு இருக்கே. ஏ பசுமாடு நில்லு.
ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என் மருமகளுக்கு பார்த்தீங்களா அறிவை, எவ்வளோ அறிவு கொழுந்து, அறிவு கொழுந்து என் மருமவ எப்படின்னு பார்த்தீங்களா? என் மருமவளுக்கு மாடு எது பசுமாடு எது அப்படின்னு கூட தெரில. பசுமாடு எது மாடு எதுன்னு தெரிலாட்டி கொம்பு வச்சாவது கண்டுபிடிக்க வேண்டாமா? இப்படி இருக்கா பாருங்க என் மருமவ.
மக்களே, எங்க மாமியார் மட்டும் அப்படியே அறிவு கொழுந்து பாருங்க. சரி மக்களே, ஜிகர்தண்டா சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you for வாட்சிங். Bye bye.
Bye bye.